அப்பா செத்து 6 மாதங்களில் அவக்கு ராத்திரியில் நித்திரையில் 2 மணியில் யாரும் வந்து தட்டுற மாதிரி.
இயேசுவின் நாமத்திலே, in the mighty name of Jesus, பொல்லாத ஆவியே, இவள் தகப்பனிடத்திலிருந்து இவளுக்குள்ளே தாவி இருக்கிற பொல்லாத ஆவியே, இப்பொழுது நான் உனக்கு ஆணை இடுகிறேன், வெளியேறு, வெளியே வா இயேசுவின் நாமத்திலே, வெளியே வா இயேசுவின் நாமத்திலே. தகப்பனுக்குள்ளே இருந்த இந்த ஆவி வெளியேறு இயேசுவின் நாமத்திலே. நீ பேசுறதுக்கு நாங்க கீழ்ப்படுகிறது இல்லை. Leave in Jesus name. வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. பொல்லாத பிசாசே, உன் அப்பாக்கு இருந்த பிணைப்பை நான் அழிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. எல்லா காரியங்களும் அழிந்து போவதாக. இவருடைய சிந்தையை விடுவிக்கிறேன், ஆத்துமாவை விடுவிக்கிறேன், சரீரத்தின் ஒவ்வொரு அவயவத்தை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. I set this daughter free. எழுப்புங்க, எழுப்பு. Glory. உங்களோட அப்பாட்ட இருந்த ஆவி உங்களுக்குள்ள தாவி இருக்கு. விளங்கிட்டா? இதுலேருந்து விடுதலை பெற நீங்க விரும்புறீங்களா?
ஓ,
இந்த ஆவி வந்து உங்களோட அப்பாட ஆவி இல்லை, அப்பாட உருவத்தில் வந்திருக்கிற ஒரு பொல்லாத ஆவி. விளங்கிட்டா? அது அப்பா இல்லை. உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. இந்த ஆவிகளோட பண்ணப்பட்டிருக்கிற அத்தனை உடன்படிக்கையின் மேலே இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தை தெளிக்கிறேன். என்னுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை விடுவிக்கிறேன். எல்லா பிணைப்புகளையும் அழிக்கிறேன், எல்லா உடன்படிக்கைகளையும் அழிக்கிறேன். In the name of Jesus. விடுதலை. அப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு?
இப்போ நடுங்க இல்லை உடம்பு.
அது ஆண்டவருடைய வல்லமை. ஓகே, உங்களுக்கு விடுதலை வந்துட்டு அந்த விடுதலையை நீங்கள் காத்துக்கொள்ளணும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவோட பாதுகாப்புக்குள்ளே வாழுங்க. ஓகே, சரி.